Praise the Lord, அல்லேலூயா. பரிசுத்த வேதத்தில் மன்னாவை குறித்து சொல்லப்பட்டுள்ளது. இந்த மன்னாவை பற்றி ஒரு பாடல் எழுத கர்த்தர் கிருபை செய்தார். Praise the Lord. இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்தில் இருக்கும்போது கர்த்தர் மன்னாவை தந்தார். அது தேனிட்ட பணியாரம் போல் இனிப்பாக இருந்தது. இது இஸ்ரவேலரை பலப்படுத்தினது. நாற்பது ஆண்டு காலம் புசித்து வந்தனர். கொத்துமல்லி போன்ற உருவில் வெண்மையாயிருந்தது. இது கிறிஸ்துவுக்கும் அவரது வசனத்திற்கும் உபமானமாக இருக்கிறது. இந்த பாடல் என் அனுபவமாயும் இருக்கிறது. Praise the Lord. Pastor D A Stephen, இந்திய தேவசபை, Trichy இருபத்தி ஒன்று. Praise the Lord. பாடுகிறேன், கேளுங்கள். தேனிட்ட பணியாரமோ மன்னா, தெவிட்டாத தேனமுதோ, தேவ தூதர்கள் உண்ணும் தேனிதானோ என்னவோ, தேனிட்ட பணியாரமோ மன்னா, தெவிட்டாத தேனமுதோ. ஆமேன்.
தேனிட்ட பணியாரமோ மன்னா, தெவிட்டாத தேனமுதோ. தேனிட்ட பணியாரமோ மன்னா, தெவிட்டாத தேனமுதோ. தேவதூதர்கள் உண்ணும் தீனிதானோ என்னவோ. தேவதூதர்கள் உண்ணும் தீனிதானோ என்னவோ. தேனிட்ட பணியாரமோ மன்னா, தெவிட்டாத தேனமுதோ. கொத்துமல்லி விதையளவோ குற்றால நீர் அருவியோ. கொத்துமல்லி விதையளவோ குற்றால நீர் அருவியோ. கொண்டல் காற்று வீசுமாப்போல் கொணர்ந்துமே குவித்திட்டதோ. கொண்டல் காற்று வீசுமாப்போல் கொணர்ந்துமே குவித்திட்டதோ. தேனிட்ட பணியாரமோ மன்னா, தெவிட்டாத தேனமுதோ. சூரியன் உதிக்கையிலே சூரியர் வெயில் படுகையிலே மாறியும் மறைந்திட்டதோ பகலில் மறுபடி தெரியாதோ மாறியும் மறைந்திட்டதோ பகலில் மறுபடி தெரியாதோ. தேனிட்ட பணியாரமோ மன்னா தெவிட்டாத தேனமுதோ. அன்றன்று தேவையான அளவிற்கு சேர்க்கணுமோ அதிகமாய் சேர்க்கையிலே அற்பமாய் மறைந்திடுமோ அதிகமாய் சேர்க்கையிலே அற்பமாய் மறைந்திடுமோ. தேனிட்ட பணியாரமோ மன்னா தெவிட்டாத தேனமுதோ. மறுநாள் காலையிலே மீண்டும் கொட்டியதோ வெகு நாள் வரையும் மன்னா யூத வீரர்க்கு தாமுணவோ வெகு நாள் வரையும் மன்னா யூத வீரர்க்கு தாமுணவோ. தேனிட்ட பணியாரமோ மன்னா தெவிட்டாத தேனமுதோ. தேவதூதர்கள் உண்ணும் தீனிதானோ என்னவோ தேவதூதர்கள் உண்ணும் தீனிதானோ என்னவோ. தேனிட்ட பணியாரமோ மன்னா தெவிட்டாத தேனமுதோ.